விஜிக்கு பதில் சொல்லிட்டு ரூமுக்கு போனான் கௌதம். அங்கேருந்து அபிக்கு கால் பண்ணான். சொல்லுங்க. ஏ அபி ப்ளீஸ் டி, கதவை மட்டும் தர. நீ கொடுத்ததை திருப்பி கொடுத்துட்டு நான் உடனே வந்துடுறேன். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன். அபி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தயவுசெய்து ஃபோனை வச்சிடாதடி. கதவை மட்டும் தர, நீ கொடுத்ததை தான் திருப்பி கொடுப்பேன். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், ஃபோனை வைங்க, குட் நைட். ராட்சசி கையில் மாட்டுவல்ல, அப்போ இருக்கு உனக்கு. அபி சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வச்சிட்டா. கௌதமும் திட்டிக்கிட்டே படுத்துட்டான். ஆர்த்தி ரூமுக்கு வந்ததும் திரும்ப நவீன் கால் பண்ணான். ஆர்த்தி என்ன பண்ணுற? படிக்க போகிறாங்க. நீ எம்எஸ்சி ஃபஸ்ட் இயர் தானே? ஆமாம். டைம் ஆகுது, தூங்கலையா? இல்லை, நான் ராத்திரி 11 மணிக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருப்பேன். நல்லா படிப்பியா? ம். என் நம்பர் தெரிஞ்சதும் நீயா ஃபோன் பண்ணுவேன்னு நினச்சேன். இதை பாருங்கள், நாளைக்கு தான் அத்தை ஜாதகம் பார்க்க போகிறாங்க. அதன் பிறகு தான் எந்த முடிவாக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அவசரப்படாதீங்க. அது அப்போ ஜாதகம் செட் ஆகலைன்னா அவ்வளோதான், ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அம்மா தாயே, எனக்கு இந்த ஜாதகம்லாம் நம்பிக்கை இல்லை, நான் உன்னை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு அத்தை சொன்னாங்க ஆட்டுக்குட்டி சொன்னாங்கன்னு ஏதாவது பண்ணாத, என்னை ஏமாற்றிடாதடி. என்னது டியா? ஆமாம், இங்கே பாரு, நான் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணதில்லை. நான் லவ் பண்ணுற முதல் பொண்ணு நீ தான், கடைசி பொண்ணும் நீ தான். உன் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். என்னமோ தெரியல ஆர்த்தி, எனக்கு உன்னை பார்த்ததுமே பிடிச்சிருச்சு. உனக்கு என்னை பிடிச்சிருக்கா? ஆர்த்தி அமைதியாக இருக்க. சொல்லு ஆர்த்தி, உனக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையா? நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா உனக்கு என்னை பிடிக்கலையா? ஆர்த்தி ப்ளீஸ், தயவு செய்து என் தலையில் எதுவும் குண்டை தூக்கி போட்டுடாத. உனக்கு என்னை பிடிச்சிருக்கு தானே? இந்த பக்கம் ஆர்த்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. நீ கட்டின புடவையோடு வந்தால் போதும் ஆர்த்தி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் புடவையே கட்ட மாட்டேன், சுடிதார் தான். சரி, கட்டின சுடிதாரோடு வந்தால் போதும், மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆர்த்தி டக்குன்னு சிரிச்சிட்டா. ஏய் சிரிக்காத, நான் இங்கே தவிச்சிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் ஆர்த்தி, ஒரே ஒரு தடவை சொல்லு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு. அம்மா தாயே, என் வயிற்றுல பாலை வார்த்தை. இனிமேல் கல்யாணம் ஆகிற வரைக்கும் உனக்கு நான் ஃபோனே பண்ண மாட்டேன். ஏன் ஒரு மனுஷனை இவ்வளவா டென்ஷன் பண்ணுவ? டென்ஷனில் படுத்துக்கிட்டு இருந்தவன் எழுந்து உட்காந்துட்டேன். சரி, சாப்பிட்டியா? ம். நீங்கள்? நீ தினமும் எத்தனை மணி வரைக்கும் முழிச்சிட்ருப்ப? 11 மணி வரைக்கும். அப்போது நீ எப்போ ஃப்ரீயாக இருப்பியோ அப்போ எனக்கு கால் பண்ணுறியா? ஹாஸ்டலில் ரொம்ப போர் அடிக்குதுடா. நீங்கள் ஷிஃப்ட்டு தானே? இல்லை, இப்போ ஜென்ரல் ஷிஃப்ட் மாற்றிட்டேன். சரி, நாளைக்கு ஈவினிங் நம்ம மீட் பண்ணலாமா? ஐயோ, நான் வரமாட்டேன். அண்ணனுக்கும் மாமாவுக்கும் தெரிஞ்சால் என்னை கொன்னுடுவாங்க. கூப்பிட்றது உன் வருங்கால புருஷன்டி. நீங்கள் புருஷனான பிறகு என்ன சொன்னாலும் கேட்குறேன். இப்போதைக்கு முடியாது, எனக்கு படிக்கிற வேலை இருக்குது. நீங்கள் போய் தூங்குங்க. பாய், குட் நைட். ஏய் ஏய், கட் பண்ணிடாத. நவீன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆர்த்தி ஃபோனை கட் பண்ணிட்டா. கடவுளே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நவீன் சொல்லிக்கிட்டே படுக்க போயிட்டான். விஜி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு தூங்க போயிட்டா. அந்த நேரம் சரியாக கால் பண்ணான் சங்கர். விஜி தூங்கிட்டியா? தூங்க போகிறேன் மாமா, சொல்லுங்கள். ஒன்றும் இல்லைடா, சும்மா கொஞ்ச நேரம் பேசிகிட்ருக்கலான்னு பார்த்தேன். எனக்கு தூக்கமாக வருது மாமா, நீங்கள் காலையில் பேசுங்க. Good night. Viji ஃபோனை கட் பண்ணிட்டா. காலையில் என்னத்தை பேசுறது? இவளை கட்டிக்கிட்டு நான் என்ன பாடுபட போகிறேன்னு தெரியல. இன்னும் குழந்தையாவே இருக்கா. அவன் பேசுனதை கேட்டுக்கிட்டே வந்த ஆனந்தி, நீ இன்னும் தூங்கலையாடா, போய் தூங்கு போ. போகிறம்மா, திட்டாதீங்க சொல்லிக்கிட்டே சங்கர் படுக்க போயிட்டான். எல்லாரும் அவங்கவுங்க ஃபியான்சி கூட எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. இவ மட்டும் எப்போ ஃபோன் பண்ணாலும் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்றா. எரிச்சலாக படுக்க போயிட்டான் சங்கர். இந்த பக்கம் நிரஞ்சன் சாராவுக்கு கால் பண்ணான். டிஸ்பிளேவில் நம்பரை பார்த்ததும் சாரா டென்ஷன் ஆயிட்டா. முதல் முறை எடுக்காமல் விடவும் மறுபடியும் கூப்பிட்டான். வேறு வழி இல்லாமல் சாரா ஃபோனை எடுக்கவும், என்னங்க தூங்கிட்டீங்களா? சார், நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? சொல்லுங்கள். நாளைக்கு தான் அத்தை ஜாதகம் பார்க்க போகிறாங்க. எல்லாம் முடிவாகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்குள்ளே இந்த ஃபோன் கால் எல்லாம் வேண்டாம். சாரா வெடுக்குன்னு சொல்ல, தப்பாக எடுத்துக்காதீங்க சார், குட் நைட். சாரா ஃபோனை கட் பண்ணிட்டா.
ஏங்க ஏங்க ஃபோனை வச்சிடாதீங்க நிரஞ்சன் சொல்கிறதுக்குள்ளே சாரா ஃபோனை கட் பண்ணிட்டா. என்ன இப்படி கோவப்படுறா? ரொம்ப கோவக்காரியாக இருப்பாளோ? உனக்கு நிறைய வேலை இருக்குது நிரஞ்சன். நிரஞ்சன் தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். 4 பேரும் அவங்க அவங்க துணையை நினச்சி கனவு கண்டுக்கிட்டு தூங்க போயிட்டாங்க. மறுநாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. காலையிலே கௌதம் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருந்தான். அபியும் ஸ்கூலுக்கு ரெடியாகி இருந்தா. கௌதம் அபி ரூமுக்குள்ளே போனான். ராத்திரி மேடம் என்ன பண்ணீங்க? கிஃப்ட் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டீங்கல்ல, அதை திருப்பி கொடுக்க தான் வந்தேன். அபி பின்னாடியே போக அபி நகர முடியாதபடி ரெண்டு பக்கமும் கை வச்சு நின்ன கௌதம், மாட்டிக்கிட்டியா? இப்போ என்ன பண்ணுவ? நீ கொடுத்த கிஃப்டை ஒழுங்காக திருப்பி வாங்கிக்கோ. கௌதம் அவ கிட்ட நெருங்க மூச்சு பிடிச்சி நின்றுக்கிட்டு இருந்த அபி, ஐயோ விஜி அப்படின்னு பின்பக்கம் கை காட்ட பதறி போன கௌதம் கையை எடுத்துட்டான். சடனாக அவனை தள்ளி விட்டு வெளியில் வந்தவ, நல்லா ஏமாந்தீங்களா, நான் போகிறேன், வேகமாக கீழே இறங்கி ஓடி வந்துட்டா. ஏமாத்திட்டா ஓடுற, இரு இரு உன்னை பார்த்துக்கிறேன். கௌதம் டைனிங் டேபிள் கிட்ட வர ஈஸ்வரியும் அந்த நேரம் வந்தாங்க. கௌதம், நல்ல நேரமாக பார்த்து நான் உங்கள் 4 பேருக்கும் பேர் பொருத்தம் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு நாள் தான் இருக்குது, எல்லாம் சரியாக நடக்கணும். நானும் வரட்டுமா? வேண்டாம்ப்பா, உங்கள் அத்தைங்க 2 பேரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் 3 பேரும் போயிட்டு வந்துடுறோம். சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வந்துடுங்க. அப்போது அபி கீழே வர, அபி உங்ககிட்ட நிவியோட ஜாதகம் இருக்கா? இல்லைம்மா, அவனுக்கு ஜாதகம்லாம் எழுதலை, ஆனால் பிறந்த நேரம் ராசி நட்சத்திரம் மட்டும் எழுதி வச்சுருக்கோம். சரி நீ அதை கொடு, அவனுக்கு நான் ஜாதகம் எழுதி வாங்கிட்டு வந்துடுறேன். மேலே போய் வந்தவ ஈஸ்வரிக்கிட்ட நிவியோட ஜாதக குறிப்பை கொடுத்தா. அபி, நான் உன்னை ஸ்கூலில் சொல்ல சொன்னேனே, என்ன ஆச்சு? இன்றைக்கோட எக்ஸாம் முடியுதுங்க, நாளையிலேருந்து வீட்டில் தான் இருப்பேன். நிவியோட பிறந்த நாளுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, இன்னும் நிறைய ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கு. பண்ணிடலாங்க, முடிஞ்சால் இன்றைக்கி ஆஃப் டே சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன். சரி பார்த்து போ. அம்மா நீங்களும் பத்திரமா போயிட்டு வாங்க, நானும் கிளம்புறேன். கௌதம் கிளம்ப ஈஸ்வரி, மல்லிகா, ஆனந்தி 3 பேரும் ஜோசியர் வீட்டுக்கு போனாங்க. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஐயா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். உட்காருங்க. நீங்களும் உட்காருங்கம்மா. ஃபோனில் கல்யாணத்துக்கு பேர் பொருத்தம் பார்க்கணுன்னு சொன்னீங்களே, யார் யாருக்கு? ஐயா மொத்தம் 4 ஜோடி. 4 ஜோடியா? வேற சொல்லுங்கோ.
கௌதம் அபிநயா, சங்கர் விஜயலக்ஷ்மி, நவீன்குமார் ஆர்த்தி, நிரஞ்சன் சாராதேவி. ஒரு 10 நிமிஷம் உடனே பார்த்து சொல்லிடுறேன். பேர் பொருத்தம் பார்த்து குடிகளும் நல்லா இருப்பாங்க. அதுலேயும் இந்த நிரஞ்சன் சாராதேவி இருக்காங்களே, ஃபஸ்ட் கிளாஸ். இவங்க மாதிரி ஒரு ஜோடி பொருத்தம் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்தில் முன்ன பின்ன இருந்தாலும் போக போக அமோகமாக இருப்பாங்க. மல்லிகா முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். நிஜமாவா சொல்கிறீங்க? உண்மையாதாம்மா. இவங்க 2 பேரும் ரொம்ப அமோகமாக இருப்பாங்க. அப்போ மற்றவங்க எல்லாம் யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. சந்தான பாக்கியம்லாம் சுபீட்சமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. அப்படியே அடுத்த மாதத்தில் நல்ல முகூர்த்த தேதியாக பார்த்து குறித்து கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நிச்சயதார்த்தம் வைக்க போகிறீங்களா? இல்லைங்க ஐயா, நாளான்னைக்கு என் பேரனுடைய பிறந்த நாள். அன்னைக்கு நெருங்கின சொந்தமெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிக்கலான் இருக்கோம். கல்யாணமும் நிச்சயதார்த்தமும் ஒரே நாளில் வச்சிடலான் இருக்கோம். பேஷாக பண்ணுங்கோ. இது என் பேரனுடைய பிறந்த குறிப்பு. அவனுக்கு ஜாதகம் எழுதி கொடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். செத்த பொறுங்கோ. ஜாதகத்தை கணிச்சவர், நேக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் இப்போ கிளம்புங்க, நான் ஜாதகம் கணிச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரிங்க ஐயா. தட்சணையை கொடுத்துட்டு 3 பேரும் கிளம்புனாங்க. கார் கிளம்புற வரைக்கும் அமைதியாக இருந்தவர் வீட்டுக்குள்ளே குரல் கொடுத்தார். ஜெயந்தி, செத்த ஜலம் கொண்டு வாடி. தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு யாராவது இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வந்தால் இன்றைக்கி முடியாதுன்னு சொல்லிடு. அவளை நாளைக்கு வர சொல்லு. ஏன்னா என்னாச்சு? நல்லா தானே இருந்தேல்? மனசே சரியில்லடி. ஏன்னா ஏதாவது பிரச்சனையா? ஆமாடி, செத்த முன்னாடி கல்யாண பொருத்தம் பார்க்க வந்தாளே, அவள் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் எழுத சொன்னான். சரி, அதில் என்ன ப்ராப்ளம்? அந்த குழந்தைக்கு 2 நாளில் மிகப்பெரிய கண்டம் இருக்குது. அதை கடந்துட்டா தீர்க்க ஆயுசு. ஐயையோ, என்னண்ணா இப்படி சொல்கிறேன்? பகவான் தான் அந்த புள்ளையை காப்பாற்றணும். நான் செத்த நாழி பூஜை ரூமில் உட்கார்றேன். யார் வந்தாலும் இன்னைக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிடு. சரிண்ணா.